அன்பார்ந்த தனுசுராசி தனுசுலக்னம் பெண் ஆண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை ஆராய்வோம். இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். இன்று முதல் பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே நேரத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலிமையாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிகுந்த வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த வார காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக அபரிவிதமான அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் உங்களுடைய தனுசுராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிக விரைவில் வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். அதற்கு முன்னதாக இந்த வார காலகட்டத்தில் மிகச்சிறந்த நல்ல பலன்களை கண்டிப்பாக அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஏனெனில் ராசியின் அதிபதியான ராசிநாதனான குருபகவான் பெருங்கொண்ட சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் அவர் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியல், கலைத்துறை என அனைத்திலும் செலுத்தக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான கிரகமாக இருக்கிறார். குருபகவான் ஐந்திலிருப்பதால் எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் பயமின்றி செய்யலாம். அவைகள் அனைத்தும் நன்மைகள் நிறைந்ததாகவும் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார்.
இது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் பல்வேறு விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விளக்கி நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். திருமண பாக்கியம் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிகச்சிறப்பான விசேஷ நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்தேறும். மேலும் மிகவலுவாக சனி பகவானும் ஏழரை சனி முழுமையாக விலகி உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் மிகுந்த வலிமையுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகச்சிறந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சனி பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சனி பகவான் ஜீவனாதிபதியாக இருக்கிறார். அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் உத்தியோகம் தொழில்துறை வியாபாரத்துறையை வைத்திருக்கிறார். எனவே உத்தியோகம் ரீதியாக இந்த காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் கண்டிப்பாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதிகரிக்கும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் மிகச்சிறப்பாக அமையும். ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்தில் அற்புதமான முறையில் அமர்ந்திருக்கும் சனி பகவானின் அமைப்பு காரணமாக துணிச்சலாகவும் தைரியமாகவும் பல முடிவுகளை எடுத்து லாபங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை சனி பகவான் உறுதி செய்கிறார். இதை உறுதி செய்யக்கூடிய வகையில் சனியின் தந்தையாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருப்பதால் முன்னேற்ற வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாக சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தில் இணைவது கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஆளுமை அதிகாரம் போன்றவற்றை வைத்திருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் உஷ்ணகிரகமாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட சூரியன் மிகுந்த வலிமையுடன் ராசிக்கும் மூன்றாமிடத்திலிருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் உடல் உபாதைகள் கண்டிப்பாக விலகுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். பல்வேறு விதமான காரியங்களில் அலைச்சல்கள் சிரமங்கள் குறையும். திட்டமிட்டதை விட வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் மிக எளிதாக காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் புத்திகாரகரான கல்விகாரகரான வித்யாகாரகரான புதன் பகவானும் ராசிக்கும் மூன்றாம் இடத்தில் சூரியன் சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் மற்றும் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதன் பகவானின் அமைப்பு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் மற்றும் புதன் இணைவின் காரணமாக சூரிய புதனாதிபத்தியோகம் மிகவலுவாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது.
மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை பொறுத்தமட்டில் சற்று மாறி மாறி சஞ்சரிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக நன்மைகள் தீமைகள் கலந்த கலவையான அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் மிகவலுவாக ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உச்சம் பெற்ற செவ்வாயுடன் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் உச்சம் பெற்ற செவ்வாய் பகவானும் சஞ்சரிப்பது கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பாகப்பிரிவினை உள்ளிட்ட பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் சிரமங்கள் தாமாகவே விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டபடி விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகச்சிறந்த வளர்ச்சிகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கிர பகவான் இணைந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் அபரிவிதமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் காரணமாக தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விலகும். கட்சியில் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அரசியல் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் யூகங்கள் யுக்திகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் விதத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் இவ்வாறாக பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுவது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் மிகச்சிறந்த வசந்தகாலம் என்று சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் சாதகமற்ற கிரக அமைப்பாக சஞ்சரிக்கக்கூடியவை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேது கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஏனெனில் ஞானகாரகரான கேது ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தொழில் வேலை கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் கேது அமர்ந்திருக்கிறார். எனவே தொழில் ரீதியாக சில அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். என்றாலும் எதை எடுத்தாலும் அதில் எதிர்மறையான சிந்தனைகளும் இதை செயல்படுத்தினால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒருவிதமான குழப்பமான மனநிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஞானகாரகரான கேது ஜீவனஸ்தானத்திலிருப்பதால் தொழில் ரீதியாக மிக முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கேது பகவான் உறுதி செய்கிறார். அதைவிட ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு நான்கிலிருப்பது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எதிர்பாராத ஆரோக்கிய தொல்லைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது.
என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களிலேயே ராகுவும் பல்வேறு விதமான துறைகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குடும்பம் ரீதியாக பல குழப்பங்களை எழ வைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். அரசியல் துறை ரீதியாகவும் சில குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக ராகு கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராகு மிகவலுவாக சுகம்ஸ்தானமாகிய ராசிக்கு நான்கிலிருப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. எனவே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எந்த பணியாக இருந்தாலும் செய்தால் கண்டிப்பாக அவற்றில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இல்லையென்றால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பது யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. இந்த சிரமங்களை தவிர்க்க நல்ல முன்னேற்றங்களை பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய நவகிரக சந்நிதிக்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். மேலும் முடிந்தால் அன்னதானங்களை செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை பார்த்து பலனடையுங்கள்.